அனைவருக்கும் வணக்கம். வாரம் ஒரு கவிஞர் நிகழ்ச்சியில் இன்றைய கவிஞர் புரட்சி கவிஞர் பாவேந்தர் பாரதிதாசன். உதயசூரியன். உலகமிசை உணர்வெழுப்பி கீழ் திசையின் மீதில் உதித்து விட்டான் செங்கதிரோன். தகர்த்த காயம் பார், விலகிற்றுக்கார் இருள்தான், பறந்தது பார் அயர்வு. விண்ணிலெல்லாம் பொன்னொழியை ஏற்றுகின்றான். அடடா, சிரித்த முல்லை. மாலை பொழுதினில் சோலையின் பக்கம் சென்றேன். குளிர்ந்த தென்றல் வந்தது. வந்த தென்றலில் வாசம் கமழ்ந்தது. வாசம் வந்த வசத்தில் திரும்பினேன். சொக்கு பச்சை பட்டுடை பூண்டு படர்ந்து கிடந்தது. குலுக்கென்று சிரித்தது முல்லை. மலர்கொடி கண்டேன், மகிழ்ச்சி கொண்டேன். நிறைந்த உள்ளம். தன் பெண்டு தன் பிள்ளை சோறு வீடு சம்பாத்தியம் இவையுண்டு தானுண்டு என்போருள்ளம் சின்னதொரு கடுகு போல் உள்ளங்கொண்டோன். தெருவார்க்கு பயனற்ற சிறிய வீணன். கண்ணலடா என் சிற்றூர் என்போர் உள்ளம் கடுகுக்கு நேர்மூத்த துவரையுள்ளம். தென்னையுள்ளம் ஒன்றுண்டு. தனது நாட்டு சுதந்திரத்தால் பிற நாட்டை துன்புறுத்தல். ஆயுதங்கள் பரிகரிப்பார், அமைதி காப்பார். அவரவர் தம் வீடு நகர் நாடு காக்க வாயடியும் கையடியும் வளரச் செய்வார். மாம்பிஞ்சு உள்ளத்தின் பயனும் கண்டோம். தூய உள்ளம், அன்பு உள்ளம், பெரிய உள்ளம், தொல்லுலக மக்கள் எல்லாம் ஒன்றே என்னும் தாயுள்ளம். அங்கே சண்டை இல்லை, தன்னலம்தான் தீர்ந்ததினாலே. புதியதோர் உலகம் செய்வோம், புதியதோர் உலகம் செய்வோம். கெட்ட போரிடும் உலகத்தை வேரோடு சாய்ப்போம். பொது உடைமை கொள்கை திசையெட்டும் சேர்ப்போம். புனிதமோடு அதை எங்கள் உயிரென்று காப்போம். இதயமெல்லாம் அன்பு நதியினில் நனைப்போம். இது எமதெனும் ஒரு கொடுமையை தவிர்ப்போம். இயல் பொருள் பயன் தர மறுத்திடல் பசிப்போம். இவதுண்டாம் எனில் அனைவரும் புசிப்போம். கைம்பெண். பெண் கொடி தன் துணை இழந்தால் பின் துணை கொள்வதிலே மண்ணில் உமக்காவதென்ன? வாழ்வறிந்தோரே வாழ்வறிந்தோரே மங்கை மாறை ஈன்றோரே. மாலையிட்ட மணவாளன் இறந்து விட்டால் மங்கை நல்லால் என் செய்வாள்? அவளை நீங்கள் ஆலையிட்ட கரும்பாக்கி உலகத் துன்பங்கள் அணுவளவும் அடையாமல் சாகச் செய்தீர். பெண்டிழந்த குமரன் மனம் பெண்டு கொள்ளல் கண்டிருந்தும் கைம்பெண் எனும் கதை சொல்லலாமோ கதை சொல்லலாமோ? பெண்கள் வதை கொள்ளலாமோ? தலைவாரி பூச்சூடி உன்னை பாடசாலைக்கு போயென்று சொன்னாலும் நன்னை. சிலை போல ஏன் அங்கு நின்றாய்? நீ சிந்தாத கண்ணீரை ஏன் சிந்துகின்றாய்? விலை போட்டு வாங்கவா முடியும் கல்வி வேலைதோறும் கற்று வருவதால் படியும். மலைவாழை போலல்லவோ கல்வி, நீ வயிறார உண்ணுவாய் போய் என் புதல்வி. படியாத பெண்ணா இருந்தால் கேலி பண்ணுவார் என்னை இந்த ஊரார் தெரிந்தால். கடிகாரம் ஓடுமுன் ஓடு என் கண்ணல்ல அண்டை வீட்டு பெண்களோடு. கடிதா இருக்கும் இப்பொழுது கல்வி கற்றிட கற்றிட தெரியும் அப்பொழுது. கடல் சூழ்ந்த இந்த தமிழ்நாடு பெண் கல்வி பெண் கல்வி என்கின்றது அன்போடு. படி படி நூலைப்படி, சங்க தமிழ் நூலைப்படி, முறைப்படி நூலைப்படி, காலைப்படி கடும் பகல் படி, மாலை இரவு பொருள் படும்படி, கற்பவை கற்கும்படி வள்ளுவர் சொன்னபடி கற்கத்தான் வேண்டும் அப்படி கல்லாதவர் வாழ்வதெப்படி. அறம்படி பொருளைப்படி அப்படியே இன்பம் படி, இறந்தமிழ் நான்மறை பிறந்ததென்று சொல்லும்படி நூலைப்படி, தொடங்கையிலே வருந்தும்படி இருப்பினும் மூன்றிப்படி, அடங்கா இன்பம் மறுபடி ஆகும் என்று ஆன்றோர் சொற்படி நூலைப்படி. நன்றி, வணக்கம்.